அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. பழந்தமிழர்கள் காதலையும் வீரத்தையும் மட்டும் அல்லாமல் அறிவியலையும் சிந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறத இலக்கியங்கள் வழியாக நாம் தெரிஞ்சுக்க முடியுது. சிலப்பதிகாரத்தில் வேதியியல் கூறுகளை காண முடியுது. மணிகள் ஒளிவிடக்கூடிய தன்மையினாலையும் வேறு வேறு பெயர்களை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மணிகளுடைய மூலப்பொருள் ஒன்று தான் அப்படிங்கிறத இளங்கோவடிகள் ஊர்காண் கதையில் கூறுறாரு. ஒருமை தோற்றத்து ஐவேறு வனப்பின் இலங்கு கதிர் வீடுவும் நலங்கெழு மணிகளும் அப்படிங்கிற பாடல் வரிகள் மூலமாக சொல்கிறாரு. இன்றைய வேதியியல் அறிஞர்கள் இந்த மணிகள் எல்லாமே பீனால், பார்மால்டிஹைடு அப்படிங்கிற பொருட்களால் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மணிகள் அனைத்திற்கும் மூலப்பொருள் ஒன்று தான் அப்படிங்கிறத இளங்கோவடிகள் சொல்லியிருக்காரு. அந்த மூலப்பொருள் எது அப்படிங்கிறத தான் இன்றைய அறிவியல் உலகம் கண்டுபிடிச்சிருக்கு. வானத்தில் காற்று இல்லாத பகுதியும் உண்டு அப்படிங்கிறத வரிது நிலையிய காயமும் அப்படிங்கிற புறநானூற்று பாடல் சொல்லுது. வானம் கடல்ல இருந்து முகர்ந்து செல்லக்கூடிய நீரைத்தான் மழையாக பெய்கிறது அப்படிங்கிறத வான்முகந்த நீர் மழை பொழியவும் அப்படிங்கிற பட்டினப்பாலை பாடல் வரிகள் சொல்லுது. வானத்தில் உலகக்கூடிய கோள்களை பற்றி தமிழர்கள் ஆராய்ஞ்சிருக்காங்க. சீவக சிந்தாமணியில் கோள்கள் பற்றிய திருத்தக்க தேவருடைய கருத்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது காந்தர்வ தத்தையினுடைய முகமானது நிலவை போல இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவளோட காதில் அணிஞ்சிருக்கக்கூடிய குண்டலம் நிலவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வியாழன் அப்படிங்கிற கோளை போல இருந்ததாக சொல்கிறாரு. அறிவியல் வளர்ச்சி அடைந்த காலத்தில் தான் நிலவுக்கு அருகே உள்ள கோள் வியாழன் அப்படிங்கிறத கண்டடிச்சிருக்காங்க. ஆனால் இதை கிபி 9ஆம் நூற்றாண்டிலேயே திருத்தக்க தேவர் சொல்லியிருக்காரு. பழந்தமிழ் மக்கள் பொறியியல் அறிவையும் பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக எதை சொல்லலாம் அப்படின்னா, இப்போ கரும்பை பிழியறதுக்கு, சாறு பிழியறதுக்கு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத இப்போ புறநானூற்று வரிகள் சொல்லுது. ஆனால் சீவக சிந்தாமணியில் இயந்திரத்தாலேயே இயக்கப்பட்ட திரைச்சீலைகள் பற்றி கருத்து பேசப்பட்டிருக்கு. அதாவது காந்தர்வ தத்தை கிட்ட சீவகன் இசை போர் புரிகிறான். அந்த காந்தர்வ தத்தை கிட்ட அவன் சீவகன் இசை போரில் தோத்துறான். தோற்ற பின்னாடி அவள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மண்டபத்தோட திரைச்சீலை இயந்திரத்தால் மூடப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது.
அறிவியல் கண்டுபிடிப்புகளால் இந்த உலகம் வந்து இன்றைக்கி சுருங்கி போயிருச்சு. ஒரு இடத்துல நிகழக்கூடிய விளையாட்டையோ அல்லது நிகழ்ச்சியையோ தொலைக்காட்சி வழியாக நேரலையாக காண முடிகிறது. இந்த கருவிகளே இல்லாத காலகட்டத்தில் நேரடியாக ஒளிபரப்பு பற்றிய செய்தியை சீவக சிந்தாமணி குறிப்பிடுது. எப்படின்னா, நந்தட்டன் அப்படிங்கிறவன் சீவகனை பார்க்கணுன்னு வாரான். காந்தர்வ தத்தை வந்து ஒரு மந்திரம் சொல்லி அந்த மந்திரத்தின் மூலமாக சீவகன் இருக்கிற இடத்த விளக்கமாக காட்டுறான். அந்த வேளையில் சீவகன் வந்து கனக மாலையோட மலர் படுக்கையில் இருக்கான். அவன் வந்து கற்பக மாலை அணிந்து கனக மாலைக்கும் கற்பக மாலை சூட்டியதை இந்த நந்தட்டன் வந்து அந்த காட்சியை வந்து நேரலையாக பார்த்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, பழந்தமிழ் மக்கள் வந்து மருத்துவ அறிவையும் பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காப்பியங்களும் சரி இந்த மருத்துவம் பற்றிய செய்திகளை எடுத்துரைக்குது. அந்த பெரிய புராணத்தில் கண்ணப்ப நாயனார் புராணம் வந்து இதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. காலத்திநாதருடைய கண்களில் ரத்தம் வழியிறதை பார்த்த கண்ணப்பன் வந்து அந்த காட்டில் இருக்கக்கூடிய பச்சை இலைகளை பிழிஞ்சு அந்த ரத்தம் வழியிற இடத்துல ஊற்றுறாரு. ஆனாலும் அந்த ரத்தம் வடிகிறது நிற்கலை. அப்போது ஒரு உறுப்புக்கு வரக்கூடிய நோயை தீர்ப்பது இன்னொரு உறுப்பு தான் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக உற்ற நோய் தீர்ப்பது ஊனுக்கு ஊன் உரைமுன் கண்டார் அப்படிங்கிற பாடல் வரிகள். இந்த வரிகளை வந்து சேக்கிழார் பெரிய புராணத்தில் எடுத்துரைக்கிறாரு. ஊனுக்கு ஊன், அதாவது ஒரு உறுப்பு பழுது பட்டுருச்சுன்னா அதுக்கு பதிலாக இன்னொரு உறுப்பை எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத வெளிக்காட்டுவது தான் இந்த செய்தி. இதை கண்ணப்பனர் வந்து தனது வலது கண்ணை வந்து கூர்மையான ஒரு அம்பினால் தோண்டி எடுத்து ஈசனுடைய வல கண்ணில் வைக்கிறாரு. அப்போது குருதி வந்து நிற்கிது. இந்த மருத்துவ உலகில் இப்போ இருக்கக்கூடிய மருத்துவ உலகத்தில் இது சாத்தியம், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை என்பது சாத்தியம். ஆனால் இந்த மருத்துவ அறிவு இல்லாத காலகட்டத்தில் பெரிய புராணத்தில் இந்த செய்திகள் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. தமிழர்கள் வந்து விண்ணில உலவக்கூடிய கோள்களை மட்டும் ஆராயாமல் அதில் பறப்பதற்கான வழிகளையும் ஆராய்ஞ்சிருக்காங்க. வளவன் ஏவா வானூர்தி அப்படின்னு சொல்லுது சீவக சிந்தாமணி. மயில்பொறி விமானத்தில் பறந்து சென்ற விசையை பற்றி இந்த நூல் வந்து எடுத்துரைக்கிறது. மணிமேகலை காப்பியமும் விண்ணில் பறந்த பல மணிமேகலை காப்பியமும் மணிமேகலை வந்து விண்ணில் பறந்து பல நாடுகளுக்கும் சென்றதாக சொல்லுது. கம்பர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, வானூர்தி பறத்தல் தத்துவத்தையே எடுத்துரைச்சிருக்கார். என்னன்னா, இப்போ ராமனும் லட்சுமணனும் சீதையை தேடி காட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்போ மண்ணின் மேலே தேர் காலினுடைய சுவடுகள் தெரியுது. ரெண்டு பேரும் அந்த சுவடுகளை பின்தொடர்ந்து போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போனவுடனே அந்த விமானம் வந்து அந்த சுவடுகள் தெரியலை. அப்போ அவங்க என்ன முடிவுக்கு வராங்க அப்படின்னா, இந்த விமானம் வந்து கொஞ்சம் தூரம் மண்ணில் ஓடி அதுக்கு பின்னாடி வான் நோக்கி பறந்திருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. இப்போ இந்த விமானம் என்பது தரையில் கொஞ்சம் தூரம் ஓடின பின்னாடி தான் வானத்தில் பறக்க முடியும் அப்படிங்கிற உண்மையை முதல்ல இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தியவர் கம்பராகத்தான் இருப்பார். தமிழ் இலக்கியத்தில் காப்பியங்களில் அறிவியல் சிந்தனைகள் மிக தெளிவாக காண கிடக்கின்றன என்பதோடு இந்த பதிவை நாம் நிறைவு செய்து கொள்வோம். அடுத்து மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.